ஆரியம் ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் அப்பா நெட்டு கொடுத்தாரு. இதெல்லாம் நல்லா நிமிட்டி இப்படி நிமிட்டி பொட்டச்சி நேமனா போயிடும் சுத்தமாக பளிச்சுன்னு. இந்த ஆரியம் குறைஞ்சது பத்து வருஷம் இருக்கும்.
முறம் நான் வாங்கி பதிமூணு வருஷம் ஆகுது. நான் கல்யாணம் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆகுது. சின்ராமன் தான் இந்த இடத்துல கடிச்சிட்டான். இந்த முறத்துல நான் என்னமோ வச்சிருந்தேன், அதை வந்து இவர் கடிச்சு வச்சுட்டாரு. இப்போ ஆரியம் நேம்புறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு இப்படி கொஞ்சம் எடுத்து இந்த மரத்துல போட்டு
இந்த பிள்ளை தெரியுது.
இப்படி நிமிட்டணும். இப்படி நிமிட்டுனா இதில் கொம்மாயம்லாம் இருக்கிறது வரும். இந்த ஆரியம் குறைஞ்சது பத்து வருஷம் இருக்கும் மேக்சிமம். இதை நான் நேம்பி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ கல் இருக்குன்னு. நேமமா கொஞ்சம் எந்திரிச்சு நின்று இப்படிதான் நேம்பணும். எனக்கு கற்றுக் கொடுத்தது எங்கள் அம்மாச்சி கற்றுக் கொடுத்துச்சு. இப்படிதான் நேம்பணும். தட்டி விட்டு பார்த்தா இந்த இடத்துல கல் இருக்குதா இல்லையான்னு தெரியும். கிட்ட வந்து காட்டு, கல் இருக்குதா இல்லையான்னு தெரியும். கல் இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப இதை வந்து அந்த மரத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம். இப்படி பண்ணா கொட்டாரி.
தம்பி ரொம்ப.
பாப்பா இங்க பாரு, இப்படிதான் நேம்பி பழகணும்.
ம்.
நாம முன்னோர்கள் இருக்கும் போதே இப்படி நேம்புறது, களிக்கின்றது எல்லாம் கிண்டி பழகிக்கணும். கம்ப்யூட்டர் படிக்க தெரிஞ்ச நம்மனால தாத்தா பாட்டி சுத்தமா படிக்காதவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க.
ம். ம்.
ஏன் நம்ம அந்த வேலையை கத்துக்க முடியும்? கம்ப்யூட்டர் வேலையை சர்வசாதாரணமா கத்துறது இந்த வேலையை கத்துக்க முடியாதா?
ம்.
நம்மளால முடியும்.
ம்.
இங்க பாரு, கிட்ட காட்டுதா? கல்லு தெரியுதா? இங்க பாரு மைக்கலாதா, கல்லு தெரியுதா?
கல்லுதா இது முன்னாடி இருக்கிறதுல துளி கூட அந்த கல் வராது. இது அத்தனையும் பொட்டு அரியம். நேமனது நல்லா அரியம் இங்கே வந்துருச்சு. இதில் ஒரு கல் இருக்காது, ஒன்றால் ஒன்று இருக்காது. இந்த ஆரியத்தை நம்ம கோழிக்கு போட்டுக்க வேண்டியதுதான். இப்படி நேம்பி சுத்தமாக நிமித்தி இதை புடச்சி காய போட்டு மாவு கல் தான், அந்த ஆரி கல் எங்ககிட்ட இருக்குது. அது ஒரு நாளைக்கு அரைச்சி காட்டுறேன் அது எப்படி அரைக்கிறதுன்னு. ம் அப்படித்தான் போட்ட அப்படியே கொட்டும். ஆ அப்படித்தான் அப்படித்தான் ட்ரை பண்ணிட்டு வந்துடும். ஆ வெரி குட். அப்படித்தான் அப்படித்தான். ஆ அப்படித்தாம்மா ட்ரை பண்ணு. ஆ இப்படிதான் அடிச்சாலும்.